மீஹோ. ஒன்றும் இல்லை, சைனீஸில் வணக்கம் சொன்னேன்.
யாரா உன்ட்ட கேட்டா யாரா நீ?
தமிழில் பார்த்தே முடிவு பண்ணியிருப்பீங்க இந்த வீடியோவோட கண்டென்ட் என்னென்னு. ரீசெண்டாக பெரிய ஒரு இஷ்யூவாக போன இந்த தர்பூசணி பிரச்சனை தான். வாட்டர் மெலனில் கலர் பண்ணி விற்கிறாங்கன்னு வந்த fake news, அதனால் நடந்த பல விவசாயிகளோட இழப்பு, இதை தான் பேச போகிறோம். அது கூடயே இன்னொன்று பேச போகிறோம். அது என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, இதே ஒரு சின்ன விவசாயிக்கு நடந்த ஒரு இழப்பு ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனிக்கு நடந்தால் அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? ரோட்டோரமாக போட்டு விற்கிறவங்களுக்கும் லக்ஸூரியான இடத்துல ஃப்ரிட்ஜில் வச்சு விற்கிற இந்த மல்டிநேஷ்னல் கம்பெனி ப்ராடக்ட்டுக்கும் லாஸ் ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு video வருது. அது வந்து அந்த வீடியோவே ஃபேக்குங்கிற மாதிரி இப்போ போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ் வருது. இது வந்து கன்சியூம் பண்ணாமல் வேஸ்ட் ஆகப்படுது. அதனால் விவசாயிகளுக்கு வந்து இழப்பாகுது. பல இடங்களில் தர்பூசணி வந்து அறுக்கப்படாமல் காட்டிலேயே அப்படியே வந்து அழுகி போகிற நிலமையெல்லாம் ஆயிடுச்சு. இன்னும் எந்த ஒரு விவசாயியுமே தற்கொலை பண்ணிக்கல, அது வேணாலும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். மல்டிநேஷ்னல் கம்பெனிக்கு நடந்தால் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஏதோ ஒரு கம்பெனிக்கு நடந்திருக்கணும்ல. எல்லாரும் கொஞ்சம் திரும்பி பாருங்கள், அது நம்மளுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கும். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரெஸ் மீட்டில் இந்த ஆண்டிருந்து அந்த பாட்டில் இந்த ஆண்டை தான் எடுத்து வச்சார். ஜஸ்ட் ஒரு 1 மீட்டர் தான் இருக்கும். அதனால் பல மில்லியன் லாஸ் ஆச்சு. அவர் யாருன்னா கிறிஸ்டியானோ Ronaldo. அந்த சம்பவத்தை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நடந்தப்பையும் இதே மாதிரி தான் பயங்கரமாக ஒரு மீம் வைல்டாச்சு, அதிகமாக வந்து பேசப்பட்டுச்சு. பாட்டில் நவுத்தி வச்சதுனாலே இத்தனை மில்லியன் டாலர் வந்து லாஸ் ஆகுற மாதிரி பெருசாக பேசப்பட்டுச்சு.
உனக்கு நான் நல்லா திருப்தியா?
ஸோ இந்த லாஸை வந்து அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணாங்கன்னா, இது ஃபஸ்ட்டு லாஸே கிடையாது. அதோட ஷேரோட ப்ரைஸ் குறையிறதுனால இன்னும் தான் புதுசான இன்வெஸ்டர் இன்னும் உள்ளே வருவாங்க. ஸோ அதனால் இது லாஸ்ன்னு பார்த்தா லாஸ் கிடையாது, எப்படி பார்த்தாலுமே பணக்கார சேஃப் தான். அந்த மாதிரி இது லாஸே கிடையாது. அதுக்கப்புறமேட்டு அந்த கம்பெனி வந்து அதோட பல மடங்கு ப்ராஃபிட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நீ அதோட கிராஃப் இங்கேயும் மேலே போயிடுச்சு. ஆனால் Ronaldo இப்படி தள்ளி வச்சாருங்கிறனால கம்பெனினால் ஒரு பயங்கரமான லாஸ் ஆச்சான்னா அது ஒரு ஷார்ட் டேர்ம் லாஸ் தான். இயற்கையான ஒரு பொருளை பாட்டில் அடைச்சி தரலன்னு நம்மளுக்கும் தெரியும். இன்றைக்கி வரலுமே அதை கன்சியூம் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படியே நம்ம இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடங்கிட்டு இது அடல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, கலர் பண்ணியிருக்காங்கன்னு பேசுகிறது எந்த விதத்தில். நான் ஏன் வந்து இதை உதாரணமாக சொன்னேன்னா, இங்கே பெரிய பெரிய கம்பெனிஸ் லார்ஜ் ஸ்கேலில் வந்து இங்கே ப்ராடக்ட்டை வந்து லான்ச் பண்ணி மக்களிடையே விற்கிற அந்த கம்பெனிஸ் வந்து பெரிய லாஸ் வந்தால் அது இங்கே ஒரு லாஸே கிடையாது. அது எப்படியோ ஒன்று அங்கே வந்து ரெக்கவர் பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே கடன் வாங்கி உழைப்புக்கு கரெக்டான விலை கிடைக்குமா அப்படின்னு தெரியாமையே ஒரு ப்ரிடிக்ஷனில் வேலை செஞ்சு அதை வந்து கொண்டு போய் வந்து மார்க்கெட்டில் சேல் பண்ணலான்னா இந்த மாதிரியான fake news வந்தால் அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
நஷ்டப்பட்டது நாங்க, கஷ்டப்பட்டது நாங்க, இழப்பு எங்களுக்கு. ஏக்கராவுக்கு 50,000 கூட இல்லாம இன்னைக்கு வாழவே முடியாது. வாங்கின பயிர்க்கடன் யார் கட்டுவா? அந்த அரசு ஊழியர் சதீஷ் ராவ் எப்போ வந்து கட்டுவானா? அத்தனை விவசாயம் இன்னைக்கு வேதனையில் இருக்கிறாங்க. அரசாங்கம் தான் உற்பத்தி பண்ண சொல்லுது, அரசாங்கம் தானே விதை கொடுக்குது, உரம் கொடுக்குது, மருந்து கொடுக்குது. இவ்வளவு கொடுத்து போட்டு அவதூறு பண்ணுமா?
இவங்க சொல்ல வர்றது எப்படி இருக்குன்னா, ஏழைனாவே வந்து ஒரு கலப்படம் பண்ணி அதை வந்து காசு நிறைய சம்பாதிக்கிறதுக்கு பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம சமூகத்தில் ஏழைகளை இவங்க எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. ஹோட்டலுக்கு ரைடு போகிறதே எனக்கு சரியாக படல. ஏன்னா ஹோட்டலுக்கு ரைடு போகிற அதை லைவ் ஸ்ட்ரீம் பண்ணணுங்கிற எந்த ஒரு அவசியமே கிடையாது. எத்தனை பேர் கேமராவை தூக்கிட்டு தெரியணுங்கிறதுக்கான அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு செக்கிங்கிறது இங்கே மக்கள் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த செக்கிங்கு, இந்த கலப்படம் தடுக்கிறது, இது எல்லாமே. அங்கே போயிட்டு அவனை வந்து பயமுறுத்துகிற மாதிரி அதை எடு இதை எடு இது என்னது இது அப்படின்னு போட்டு அவனை மிரட்டுற மாதிரி தான் அந்த எல்லா video வும் இருக்குது. நீங்கள் வேணால் எல்லா video வும் போய் பாருங்கள். இங்கே இருக்கிற அதிகாரிகள், மீடியா எல்லாமே வாய்ஸ் இல்லாத மக்களுக்கு அவங்க ஒரு வாய்ஸாக இருக்கலாமே தவிர இவங்க வந்து அவனோட வாழ்வாதாரத்தையே அழிக்கிற மாதிரியான செயலை தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சிஸ்டத்தில் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை தவிர மற்ற எல்லா வேலையுமே செய்கிறாங்க. அதனால் வர விளைவு தான் இது எல்லாமே. அதே மாதிரி இங்கே ஒரு தப்பான ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு அதனால் பல பல பேர் லாஸ் ஆனதுக்கப்புறமேட்டு நான் தெரியாமல் சொல்லிட்டேன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அந்த வேலை தரல. நீங்கள் பண்ணும்போதே சரியாக பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு அந்த வேலையை கொடுத்துருக்கு. ப்ராப்பராக நீங்கள் ரைடு பண்ணாவே அதுவே மக்களுக்கு இங்கே போதுமானதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் நான் பேசணும்னு நினச்சேன். சாதாரண ஒரு பழக்கடை வச்சுருக்கவங்களுக்கு லாஸ் ஆனால் அதை எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்க, அவங்களால எப்படி நான் அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, இதே ஒரு மல்டி நேஷ்னல் கம்பெனிக்கு இதே மாதிரி லாஸ் ஆனால் அவங்க ரெக்கவருங்கே சொல்ல முடியாது, அவங்க லாஸே கிடையாது. ரெக்கவர் ஆகி வரத்துக்கு என்ன ஆகுதுங்கிறத சும்மா பேசணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த video. ஸோ அடுத்த video வில் வந்து பார்க்குறேன். அது வரலும் ஜிஜி ஜிஜினா நன்றின்னு அர்த்தம், அவ்வளோதான்.